ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன். இதுவும் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் தான். ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பன்னிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் சரி இந்த குரு பெயர்ச்சியும் சரி ஒரு சில இடத்தை தவிர மற்ற பெரும்பான்மையான இடங்கள்ல உங்களுக்கு நற்பலன் தாங்க. அதிலும் குறிப்பாக சரியில்லாத ஒரு இடத்துல இருந்து குரு பகவான் ஒரு நல்ல இடத்திற்கு பயிற்சியாகின்றார். இது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுவும் படித்த படிப்புக்கான வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச இடத்துல வேலை அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். என்ன உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால இருந்து வந்த பிரச்சனை, யாராவது நம்மளை சுரண்டி வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காங்க, எதிரி தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். ஆக உத்தியோகம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்பு இந்த ஆண்டில் உண்டு. ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, உத்தியோகம் சார்ந்து நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த விதத்தில் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். தொழில் தொழில் அமைப்புகளை சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, தொழிலில் நல்ல ஒரு ப்ரக்ரஸ் இருக்கும் அந்த காலகட்டம். அந்த முன்னேற்றம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. அதாவது உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற தொழில் வளர்ச்சி கிடைக்கும், நேம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த காலகட்டம் தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அதி உன்னத காலம்.
தாராளமாக முயற்சிக்கலாம். உழைங்க, கடுமையாக உழைங்க. எக்காலகட்டத்தில் உழைக்கலைன்னா எக்காலகட்டத்தில் நீங்கள் உழைக்க போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கிடுங்க. அப்படி நீங்கள் உழைச்சிட்டீங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடலாம். கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குது. இது இருபது சதமானம் தான் பலம். இந்த இருபது சதமானத்துக்கு உட்பட்டு நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகமும் கூட சேர்ந்துருச்சு, டாப் ஆயிரும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் உயிர் நாடி. அது இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விதத்தில் சுய ஜாதகமும் வலுத்து தசாபுக்தி போயிடுச்சுன்னா சூப்பர். அந்த விதத்தில் தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது. தொழிலை விரிவு செய்வது, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவது, தொழிலில் நல்ல லாபங்களை பெறுவது, தொழிலில் இருந்து அந்த போட்டிகளை வெல்லுவதுன்னு சகலத்திலும் ஏற்றம் இந்த ஆண்டில் உண்டு. அதேபோல் நல்ல மதிப்பு மரியாதை பெறுவது, சமூகத்தில் நல்ல உயர்ந்த அந்தஸ்துகளை பெறுவது, இவற்றுக்கும் சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக திருமணம். திருமண முயற்சிகள்லாம் அற்புதமாக அமையும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதில் என்னென்னா, ஏழாம் இடத்துல ராகு பகவானும் உங்களுடைய ராசியில் கேது பகவானும் அமரப்பெற்றிருக்கின்றார்கள். அந்த ப்ராசஸை தான் கொஞ்சம் சிரமப்படுத்துவாங்க. என்னென்னா, ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு நாலு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் செருப்பு தேய தேட வேண்டியதாக இருக்கும். அந்த பிரச்சனை தானே தவிர அதுக்கு பிறகு கல்யாண வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் கல்யாண அமைப்புகளை முடிச்சு கொடுத்துருவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். ஆனால் மன வாழ்க்கைன்னு வரும் வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான இடமே இந்த மன வாழ்க்கை தான். மன வாழ்க்கையில் அடிக்கடி தொந்தரவு, தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி மன வாழ்க்கையில் எதையாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு அமைவதனால் நிதானிச்சிருக்கணும், விட்டு கொடுத்து போக பழகிக்கணும். பொருளாதார ரீதியாக பெரிதாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத குடும்ப வாழ்க்கையில் கம்பைண்டாக சேர்ந்து வச்சுட்டிங்கன்னா தொந்தரவாக போயிடும். ஆக மன வாழ்க்கையில் தாங்க பிரச்சனை, மன வாழ்க்கையில் தான் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதில் மட்டும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா போதும். அதனை அடுத்ததாக ரெண்டு பேர் நல்லா ஓடிக்கிட்டு இருக்க வண்டி அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் தொந்தரவு ஏற்படும். ஆக வாழ்க்கை துணையின் உடல்நிலையை பார்த்துக்கிடணும், சரிங்களா? இந்த மன வாழ்க்கை ஒன்று மட்டும்தாங்க இந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், என்ன வேணால் போட்டுங்க, அது மட்டும்தான். மற்றபடி வேற எங்கேயும் பயப்பட வேண்டாம். சரி, அதனை அடுத்ததாக குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஏற்கனவே மருத்துவம்லாம் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது கை கொடுக்கும், அதன் துணையாலும் நன்றான ஒரு ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் ஏற்றம். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் பிள்ளைக்கு உடம்பு முடியல அப்படின்னு என்னெல்லாம் நினச்சி நீங்கள் சிரமப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ அந்த சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இக்காலகட்டம் எதிலும் சற்று நிதானமானதாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வருமானம் உண்டு. கையில் நாலு காசு புழக்கம் பார்க்கக்கூடிய காலகட்டம், நல்ல சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம்னு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அந்த விதத்திலே பொருளாதார வாழ்க்கை சிறப்பு. எங்கேயாவது கொடுத்த பணம் வராமல் இருந்தது, இப்போ போய் கேளுங்க வரும். இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தது, அந்த கடனெல்லாம் அடைச்சி முடிச்சு முடிச்சு விட்டுருவீங்க ஆல்மோஸ்ட். ஆக பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறைகின்ற ஒரு காலகட்டம், சேமிப்புகள் அதிகப்படுகின்ற காலகட்டம், நாலு காசு நம்ம கையில் நிற்க வைக்கிறதுக்கான தக்க வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததான் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கிய அமைப்புகளில் இருந்த நாள் வரையிலும் கடுமையான தொந்தரவுகளை சந்தித்திருப்பீர்கள். எட்டாம் இடத்திலே குரு பகவான், ஜென்மத்திலே கேது, இந்த மாதிரியான ஒரு பின்னடைவான அமைப்புகளில் உங்களுக்கு மிக கடுமையான உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். அல்லது அடிக்கடி மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் மறைஞ்சி ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேன்மை கிடைக்கின்ற அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஆரோக்கியத்திற்கு நிகராக கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டம் கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலகும். குறிப்பாக உயர்கல்வி இதுதான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுதான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட அந்த கல்வியில் நல்ல ஏற்றங்களை காணுகின்ற அற்புதமான காலகட்டம் இது. அற்புதமான காலகட்டம். கல்வியில் நல்ல ஏற்றம் உண்டு. ஆக அந்த கல்வியிலிருந்து அந்த தடைகளெல்லாம் விலகும். கல்வி கற் கற்பதற்கு எதெல்லாம் நீங்கள் தடைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த தடையெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கல்வியில் ரொம்ப மந்தமாக இருந்தான், ஃபெயில் ஆகிற மாதிரி படிக்கிறான், ஆர்வம் இல்லாமல் இருக்கான், இதெல்லாம் மாறி பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் வந்துடும். பிடிச்ச படிப்பை படிப்பீங்க. வெளிநாடு போயிட்டு படிக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வெளிநாடு முயற்சிகளை முயற்சிக்கின்ற நண்பர்களும் தாராளமாக முயற்சிக்கலாம். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும், கவலைப்பட வேண்டாம். இதனால் வரையிலும் இருந்து வந்த மனக்குழப்பம், ஒரு தெளிவில்லாத சிந்தனை, ஜென்மத்தில் கேது அமர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் மாதிரியே மனநிலையிலும் ஒரு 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 பய உணர்வு, தேவையில்லாத குழப்பம், அளவுக்கு அதிகமான செலவுகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். இப்போ குருபார்வை அங்கே விழுகுதுங்க. அது அனைத்தையும் கட்டுப்படுத்தும். அனைத்தையும் கட்டுப்படுத்தி ஒரு பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
அந்த விதத்தில் அது ஒரு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, ஆரோக்கியம் அனைத்தும் சிறப்பாக அமைகின்றது. அனைத்தும் சிறப்பாக அமைகின்றது. பெரிதாக நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆக இதுதாங்க. அதே போல் பண விஷயம், பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. கையில் நல்ல காசு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும், இந்த இடத்த விற்கணும், ஆனால் விற்க முடியல, இதை விற்றா நான் அங்கே போய் செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு ஏதாவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொத்துக்களை எல்லாம் விற்கிறதுக்கான காலகட்டம். அதே போல் கையில் இருக்கிறத கொடுத்துட்டு நகைகளை வேறு புதிய நகைகளாக மாற்றுறதுக்கு சிறப்பான காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது முயற்சி போய்கிட்டு இருக்கு, வழக்கு போய்கிட்டு இருக்குன்னா அதில் வெற்றி அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கின்ற அற்புதமான காலம் இக்காலம். ஆக அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அதே போல் இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ரெண்டுமே புதனுடைய வீடு, சரிங்களா? மிதுனத்திற்கு எந்த அளவுக்கு எதிர்மறையாக இருந்ததோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கன்னிக்கு நன்மையாக அமைகின்றது. அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க, ஏன்னா உங்களுடைய இன்னொரு வீடு பாதிக்கப்படுது, ஆனால் உங்கள் வீடு வளருது. அந்த விதத்தில் கன்னிராசினியர்கள் அனைத்து அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்றீர்கள். உழைக்க தவறாதீர்கள். அதே போல் எதிலும் உண்மையாக இருக்க தவறாதீர்கள். இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தை மட்டும் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கிடுங்க. மற்றபடி அனைத்து அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம். இது ஒரு கொடுத்து வைத்த ஆண்டு, கொடுத்து வைத்த குருபெயர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. குலதெய்வ வழிபாடு இன்னுமே உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இது கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன். பதினைந்திலிருந்து இருபது சதமானம் இதுக்கு பலம்ங்க. இதற்கு உட்பட்டு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைகின்றது. உங்கள் ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. அதுவும் வலுத்து தசாபுக்தி பயிற்சினா உங்களுடைய வெற்றி நூறு சதமானம் உறுதி செய்யப்படும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாம் வல்ல மக்கட்பேறு மஞ்சுநாதீஸ்வர பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.